எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2026 வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி, அதாவது பார்க்கும்போது தை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடக ராசியில், அது போக துலா லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் 93 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு அதாவது இந்த உடைய பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியாதிபதி புதன் பகவான், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் உங்க ராசிக்கு அதிபதி. காலப்புருஷ தத்துவத்துப்படி 3வது ராசி தான் இந்த மிதுன ராசி. மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த உடைய பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான் இப்போ உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். சரிங்களா? 8ஆம் இடம் அப்படின்னு சொல்றது மோசமான இடம். 6, 8, 12. பொதுவாக 6, 8, 12 உட்காந்துக்கிறவங்க வேலை செய்யுமா? கண்டிப்பா வேலை செய்யாது. ஜோதிட விதி சாஸ்திரம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். இந்த 6, 8, 12 உட்கார்ற கிரகம் வந்து பார்த்துட்டீங்கன்னா தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா வெறும் 3 நாள் தான் உங்க ராசி அதிபதி 8ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கு மேல பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவதுன்றது இந்த உடைய பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கே 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு மாறுற தருணம் இருக்கு பார்த்தீங்களா? அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். இப்ப பொதுவா நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, திருமணம் பாக்கியம் கிடைச்சிராதா, தொழில் பாக்கியம் கிடைச்சிராதா, சொந்த வீட்டில் உட்கார்ற பாக்கியம் கிடைச்சிராதா, பொதுவாக நம்ம சாதிக்கிறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைச்சிராதா, இது எல்லாமே 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வெறும் 3 நாள் தான். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி எல்லாம் உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான் 9ஆம் வீட்டுக்கு மாறிடுவார். அப்போ 9ஆம் வீட்டுக்கு சனியுடைய வீட்டுக்கு போய் உட்காந்துருவார். அப்போ அந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானன்றது மட்டும் இல்லாத குறிப்பாக தந்தையுடைய இடம் பிதிருஸ்தானத்துல போய் உட்காந்துருவார்.
நான் வந்து பாரம்பரிய வேலை செய்யறேங்க, எங்கள் அப்பாவும் நாங்களும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வேலை செய்கிறோம், நாங்கள் வந்து கூட்டு தொழில் செய்கிறோம், எங்களோட குடும்ப தொழில் இதுதான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் மனஸ்தாபங்களோட, மனசங்கடங்களோட, நிம்மதி இல்லாமல், தொழிலில் நிறைய ப்ரெஷர், குழப்பம், ஏன்டா இங்கே இருக்கணும், வெளியில் போயிடலாமா, நாம் சொந்த தொழில் ஒன்று ஆரம்பிச்சிடலாமா, சொந்த காலில் நிற்கலாமா, ஏதோ ஒரு வகையில் குழப்பத்தில் இருந்து வந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு 3ஆம் தேதிக்கு மேலே உங்கள் தொழில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாமே சரியாகும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு மாறும் பொழுது அடுத்தது பார்க்கும்போது 5ஆம் தேதி சுக்கிரனும் மாறுறாரு. சரிங்களா? அப்போ 3ஆம் தேதி போய் புதன் போய் உட்காரும் போது அடுத்தது சுக்கிரனும் போய் உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய தருணம் பார்த்தீங்கன்னா இன்னுமே பலம் சேர்க்கிறான், இன்னுமே வலுவடையுது. பலம் அடையும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு கை ஓசை சத்தம் வராது, இருக்கை ஓசை சத்தம் வரும்னு சொல்ற மாதிரி. அப்ப ஆல்ரெடி கும்பத்துல வந்து யார் உட்கார்ந்துருக்கிறாரு? நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பத்துல தான் இருக்கிறார் இல்லைங்களா? அந்த கும்பத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய அதாவது ராகு பகவானோட 3ஆம் தேதி போய் சூரிய அதாவதுன்றது புதன் உட்கார்றார், 5ஆம் தேதி போய் சுக்கிரன் உட்கார்றார். இந்த 3 கிரகம் வந்து இணையும் பொழுது படிப்பில் இருக்கிற தடைகள் எல்லாம் உங்களுக்கு விலகும். படிச்சுட்டு வேலை இல்லாம குழப்பத்துல சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அப்ப முதல்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு படிப்புல மாற்றம், வேலையில மாற்றங்கள் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். அடுத்தது 13ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய அசுர குருன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் போய் கும்பத்துல உட்கார்றாரு, 9ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்ப ராகு கூட போய் புதன் சேர்ந்தாரு, புதன் கூட போய் சுக்கிரன் சேர்ந்தாரு, சுக்கிரன் கூட போய் சூரியனும் சேர்ந்துட்டாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு காலங்கள் வரும்போது இந்த பூர்வ சொத்து பிரச்சனை கண்டிப்பா தீரும். குடும்பத்தில் இருக்க வேண்டிய பண கஷ்டம், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தா கூட கண்டிப்பா உங்களுக்கு அதுல வந்து ஒரு சமாதானம் கிடைக்கும். எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்து வந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான தருணமா இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 23ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவானும் போய் பாருங்க கும்பராசியிலே சேர்றாரு. 4 கிரகத்தோட 5 கிரகம் போய் சேர்ந்தாச்சு. அப்போ வந்து பாண்டவர்கள் மாதிரி 5 கிரகங்கள், ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், அதுக்கப்புறம் செவ்வாய். இந்த 5 கிரகங்கள் போய் எங்க உட்கார்றாங்க? 9ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. இப்படி உட்காரக்கூடிய தருணத்துல முதல்ல இது எதுக்கு நல்லா பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நின்று போன கட்டிட வேலைகள் மீண்டும் நடக்கும்.
தொழிலில் தடைப்பட்டது மீண்டும் வளரும். கொடுத்த காசு வாங்க முடியாம, வாங்கின படனை கட்ட முடியாம, வச்ச நகையை திருப்ப முடியாம ஏதோ ஒரு குழப்பத்துல நம்ம அப்படியே சுத்திட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா நம்ம நினைச்சிருப்போம், நமக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் முன்னாடி போறாங்க, நம்மளால போக முடியலையே. அதே சமயத்தில் நாம சொன்னால் மற்றவங்க வேலை நடக்குது, நம்ம வேலை ஏன் நடக்கலை? நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தை பாக்கிய தடையாயிட்டு, அதாவதுன்றது வந்து இதுக்கு, ஏன்னா குழந்தை பாக்கியம்னா ஆயிர காலத்தை பயிருன்னு சொல்லுவாங்க. நினைச்ச உடனே குழந்தை பிறந்துருது. நம்ம என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஏன் நமக்கு மட்டும் இந்த மாதிரி பாதகமா இருக்குது? குழந்தை பாக்கியத்துல தடை எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த தடைகள் எல்லாம் இப்ப விலகும். அதுக்கு நீங்க பார்க்க வேண்டியது உங்க ஜாதகத்துல 5ஆம் இடம் நல்லா இருக்கா? ஏன்னா 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம். ஒரு மனிதனுக்கு புத்திரஸ்தானம் நல்லா இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். அதே மாதிரி அந்த திருமண தடைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த மாசமெல்லாம் உங்களுக்கு விலகும். இருக்கிற தடைகள் விலகி இன்னாருக்கு இன்னாருன்றது கை நினைக்கலாம், பேசலாம், முடிவெடுத்து அதாவது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கட்டுறன்றது திருமண தடைகள் எல்லாம் விலகி அதனால உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள் எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது போக பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் இப்போ உங்க ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் உட்காந்துருக்கிறது 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஜீவன சனியை உட்காந்துருக்கிறார். ஆனா இதுக்கு முன்னாடி சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் தான் பண்ணாரு. ஏன்னா 10ல போய் சனி பகவான் போய் தொழிலை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு கண்டிப்பான்றது வந்து தங்கம் இருந்தா தவிட்டுப்படி, மாணிக்கம் இருந்தா மத்தியான செலவு, வெள்ளி வந்தா விரைய, மாடு கறக்க போன குடிக்கு கரெக்டா போயிடும். ஆனா இப்ப சனி பகவான் தன் சொந்த நட்சத்திரத்துல வந்துட்டாரு. தன் சொந்த நட்சத்திரத்துல வாங்கி இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கக்கூடிய தருணத்துல பாருங்க, மற்றவங்களுக்கு கண்டிப்பா நல்லதை தான் பண்ணுவார். சரிங்களா? அதனால இதுக்கு முன்னாடி சனியுடைய தொந்தரவு இருக்குதுன்றது கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், அந்த தொழில் இருக்கிற தடைகள் எல்லாம் விலகிடும், நீங்க பயப்படவே வேண்டாம். இது போக உங்க ஜென்மத்துல குரு இருக்கார். மற்ற கிரகங்கள் எல்லாம் பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனா குரு மட்டும்தான் பார்க்குற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவாரு. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உட்கார்ந்த வீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணுவார். அந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு ஜென்மத்துல தான் உட்கார்ந்துருக்கிறார். கிட்டத்தட்ட ஜூன் மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்க வீட்டில தான் இருப்பார். அது வரைக்குமே உங்களுக்கு நல்லது தான். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். அற்புதமான ஒரு தருணம். அதனால பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்களுக்கு சாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தா போதும். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். சரிங்களா? அதனால பண விஷயத்துல மட்டும் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? இதை தாண்டி பார்த்துட்டீங்கன்னா உங்க நேர காலம், உங்களுடைய சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் மாறும். நீங்க பயப்பட வேண்டாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜாதகம் நமக்கு நல்லா இருக்கா, இவர் சொல்கிறது நம்ம ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகுதா? ஏன்னா ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் நமக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். ஜாதகம் நல்லா இருக்குன்றதை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்படி நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இதை நான் சொன்ன பலன்கள் அப்படியே உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.